வீட்லேயே வந்து நம்ம கார பன்னு செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்வீட் பன், பால் பன் செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிவிட்டு அதை நாங்கள் வந்து நம்ம ஈஸ்டெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு பிளேட்டில் பெருசாக ஊற்றிட்டு நம்ம அது மேலே வந்து சில்லி ஃப்ளாக்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டோம். கொஞ்சம் காரமாக இருக்கட்டும் நம்ம டேஸ்ட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அது மேலே வந்து ட்ராப் ட்ராப்பாக நெய் விட்டுட்டோம். ஆல்ரெடி நெய் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்லிக்கு டொமேட்டோ பீஸா பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து அந்த கசூரி மேத்தி எல்லாம் தூவி விட்டுட்டு நல்லா நெய்யெல்லாம் விட்டுட்டு இதை தூக்கி அவனில் வச்சிட்டோம் ரெண்டுமே. அடுத்தது ப்ரௌனி மாதிரி ஒரு சாக்லேட் கேக் செஞ்சு நம்ம அதையும் வந்து உள்ளே வச்சுருக்கோம். அதை அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன். இது பாருங்கள் வெந்துருச்சு. ஒரு வந்து 40 மினிட்ஸ் வச்சுருந்தோம். வந்து நல்லா வெந்துருச்சு பன்னு. நல்லா பாருங்கள், நல்லா தீஞ்சு போகலை, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் போட்டதுனால உள் பால் பன்னு பால் ஊற்றி நான் செஞ்சிருந்தேன். நல்லா வெரி ஸ்வீட்டாகவும் இருந்தது. அதே சமயம் மேலே வந்து சின்ன சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டதுனால கொஞ்சம் காரமாக இருந்தது. இது அப்படியே சும்மாவே சாப்பிட்லாம், நம்ம பெரியவங்க கூட சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். அதே சமயம் டீயில் தொட்டு சாப்பிட்டாலும் நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இது வந்து கார பண்ணு செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம போனோம். இதே தேங்காய் போட்டு உள்ளே தேங்காய் பண்ணு பண்ணலாம். நான் வந்து மேலே மட்டும் சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டுட்டு லைட்டாக உப்பெல்லாம் தூவி விட்டுட்டு நம்ம வந்து அதில் உள்ளே ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்வீட்டு கொஞ்சம் சுகர் போட்டு நம்ம ஈஸ்ட் போட்டு தான் பண்ணியிருக்கோம். பால் போட்டு அதிலே நம்ம மேலே இதை தூவி விட்டு வச்சதுனால ரொம்ப நல்லா இருந்தது. அதே சமயம் சின்ன பீஸா ஒன்று வீட்டில் செஞ்சோம். அது நல்லா பொடியாக நறுக்கின கார்லிக்கு ப்ளஸ் டொமேட்டோ அதுவும் போட்டுட்டு பண்ணணும். உங்களுக்கும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.